வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார வெற்றிகளை அடைவதன் மூலம் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடைய முடியாது, ஜனாதிபதி அனுர. கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பொன்றை உருவாக்க திட்டம். இஸ்ரேலின் தாக்குதலில் சிதைந்த காசா நிவாரண மையம். இனி விரிவான செய்திகள். பொருளாதார வெற்றிகளை அடைவதன் மூலம் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடைய முடியாது என்றும், அத்துடன் சமூக அபிவிருத்தி மற்றும் அரசியல் கலாச்சாரம் ஆகிய மூன்று தூண்களும் ஒரே நேரத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஒரு நாட்டை அபிவிருத்தியை நோக்கி அழைத்து செல்வதில் தனிநபர்கள் என்ற ரீதியில் சில பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதே நேரம் இலக்குகளை அடைய அனைவரும் ஒன்றிணைந்து முயற்சி செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நிதியமைச்சில் இன்று திறைசேரி அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். சீனா, கொரியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் பல காலகட்டங்களில் பொதுமக்களுடன் இணைந்து மேற்கொண்ட கூட்டு முயற்சியின் பலனாகவே பொருளாதாரத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். அரசியல் அதிகாரம் என்ற வகையில் அதிகாரிகள் மீது தனது கருத்தை மாத்திரம் திணிக்க மாட்டேன் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். சில தன்னிச்சையான அரசியல் தலையீடுகளால் கடந்த காலங்களில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தோல்வியடைந்த விதம் குறித்தும் இதன்போது ஜனாதிபதி குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு முதல் தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பொன்றை உருவாக்க உள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை விமானப்படையின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதனூடாக பிறப்பு சான்றிதழ்கள், பரீட்சை முடிவுகள், திறமைகள் உள்ளிட்ட பாடசாலை மாணவர்களின் அனைத்து தரவுகளையும் அதில் உள்ளடக்குவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் முதல் தரம் 1இலிருந்து 6ஆம் தரம் வரையான வகுப்புகளில் சேரும் மாணவர்களிடமிருந்து இந்த தகவல் சேகரிப்பு திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. உள்நாட்டு பால் உற்பத்தி தொழில்துறையை செயல்திறன் மற்றும் வினைத்திறன் உள்ள வர்த்தகமாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது.
உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மில்கோ நிறுவனம் மற்றும் தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றை வினைத்திறன் மற்றும் செயல்திறன் உள்ள வர்த்தகங்களாக உருவாக்குவது குறித்து அதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. செலவினங்களை குறைத்து தற்போதுள்ள வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்துவதன் மூலம் சந்தையை மையமாக கொண்ட வினைத்திறன் மற்றும் செயல்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழில்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வலியுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவின் தெற்கு முனையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் இடம் ஒன்றின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலை இஸ்ரேல் விமானப்படை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த 27 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பாக இஸ்ரேல் மாற்று விளக்கத்தை வழங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கு இடமான வகையில் பாலஸ்தீனியர்கள் நடந்து கொண்டதாகவும் தங்கள் படைகளின் எச்சரிக்கையை பொதுமக்கள் பொருட்படுத்தவில்லை என்றும் இஸ்ரேல் விமானப்படை விளக்கம் அளித்துள்ளது. ஆனால் இதனை ஏற்க மறுத்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமைப்பு இந்த தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியுள்ளது. பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல் எனவும் இது போர்க்குற்றம் எனவும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.